கரோகரா, திருச்செந்தூர் முருகர் கரோகரா. இன்றைய தினம் வியாழக்கிழமை, நல்ல கூட்டம் கோவிலில். நாளைக்கு மாசா நாளைக்கு வளர்பிறை சுக்ல சஷ்டி. நீங்கள் வந்து பொதுவாக கூட்டம் ஃபுல்லாக இருக்கும். சுவாமிக்கு வைர கிரீடம், வைர ஜடாமகுடம்லாம் சாத்தியிருப்பா. எல்லாரும் ஆனந்தமாக வந்து பார்க்க வாங்கோ.
எங்க?
காய விட்டுருங்க.
பாருங்க, எல்லாரும் பதினாறு அடி வேல் உலக நன்மைக்காக திரு சுதந்திரர்கள் சொல்லக்கூடிய இங்கே பூஜை பண்ணுற அர்ச்சகர் உலக நன்மைக்காக இந்த பதினாறு அடி வேலு கிட்டத்தட்ட நாற்பது பேர் ஐம்பது பேர் இந்த வேலை குத்துறாங்க.
அஞ்சு மணிக்கு எல்லாரும் கிளம்புவோம். அஞ்சு மணிக்கு.
அது போக வேல் காவடி, பால் குடம், அதுக்கப்புறம் அக்னி காவடி, எல்லாரும் இந்த உலக நன்மைக்காக திரு சுதந்திரர்கள்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூரில் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் எடுக்கிறாங்க. உங்களை சார்பாக நான் வேண்டிக்க சொல்கிறேன். வெற்றிவேல் முருகர் கரோகரா.
அவன் முதல்ல என்கிட்ட அதான் கேட்டான், சிங்கிள் சொல்லணுமா இல்ல காய் சொல்லணுமான்னு.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.